இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Avila organic garden and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ரோட்டு ஓரம் பார்டராக வேலி மாதிரி இருக்கிற கொஞ்சம் செடிகளை பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து தண்ணிலாம் பார்த்து பார்த்து ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, சூப்பராகவே வளர்ந்துட்டுருக்கு. அப்பப்போ பெய்கிற மழையும் அந்த காய்ந்த இலைகள் அதனுடைய அந்த இலை மக்கும் தான் இதுக்கு வந்து உரம். அப்புறம் வந்து அதே மாதிரி மல்லிச்செடி ஒன்று இருக்குது. இது வந்து இருவாச்சி மல்லி. இதுவுமே செம்ம சூப்பராக வளர்ந்து க்ரோ ஆகிட்டுருக்கு. இது வந்து நடப்பாதையில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அங்கே ஊரில். ஸோ அதுதான் கருவேப்பிலைக்கெலாம் பஞ்சமே இல்லைங்க, எக்கச்சக்கமாக இருக்குது. அப்புறம் நம்ம வந்து கரிசலாங்கண்ணி எல்லாமே நிறையவே வந்து நம்ம வந்து சீட்ஸ் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ கண்டினியூஸாக நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான் அதெல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க என்னோடய பர்சனல் நம்பருக்கு. நான் அந்த நம்பர்ஸ் உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. பட் அது உங்களுக்கு எப்படி கிடச்சிச்சின்னு தெரில, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. ஸோ எனக்கு அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கணும், தொடர்ந்து வீடியோக்கள் வாட்ச் பண்ணுறவங்க வின்னர்ஸு. ஸோ இவங்களுக்கு தான் நான் வந்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்க நீங்கள் மட்டும் இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்க. சீக்கிரம் உங்களுக்கு நான் வந்து விதைகள் கொடுக்க போகிறேன். ஸோ நம்மக்கிட்ட என்னெல்லாம் விதைகள் இருக்குன்னு சீக்கிரமாகவே ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்சம் பேருக்கு ஒரு சில விதைகள் வந்து ஷேர் பண்ணிட்டேன். விதைகள் வந்து நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் நிறைய கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ சீக்கிரமாகவே உங்களுக்கு எல்லாருக்குமே விதைகள் வந்து ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? நீங்கள் எல்லாருமே சீக்கிரமாக கார்டனிங் வந்து நிறைய விதைகள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ரகத்தை ரகங்களை வாங்கி ட்ரை பண்ண போகிறீங்க. இந்த மல்லி இருவாச்சி மல்லி, இதுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லைங்களா. ஸோ மல்லி செடி பிடிச்சா கண்டிப்பாக வாங்கி வைங்க. அதுக்கு நல்ல வெயில் மட்டும் இருந்தால் போதும், காய்ந்த இலையினுடைய மக்கு இருந்தால் போதும். ஸோ இது வந்து வெளியில் அவுட்டரில் யாரும் மெயின்டெனன்ஸ் பண்ணாத ஒரு இடத்துல சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நிறைய முட்டுக்களும் பூக்களும் இருந்தது, அதை நம்ம பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக. இது மாதிரி நமக்கு பிடிச்சமான செடிகளை வெஜிடபிள்ஸை வந்து நம்ம கார்டனிங்கில் வந்து வச்சு வளர்த்தோன்னா நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அது மூலமாக நிறைய வந்து இயற்கையான முறையில் நம்ம நிறைய ஈல்டும் பூக்களும் சரி காய்களும் சரி ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் வந்து கத்திரி ரகம் வந்து கேட்டிருக்கீங்க. கத்திரி ரகம் அதாவது கொத்து கத்திரி சொல்லியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேருக்கு நான் கவர் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். இன்னும் வந்து வேணுங்கிறவங்க சீக்கிரமாகவே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டு வரணும். தொடர்ந்து வீடியோக்கள் வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து என்னால் வீடியோ வாட்ச் பண்ண முடியாதுன்னுலாம் கேட்குறீங்க. சாரிங்க, உங்களுக்கு என்னால் கொடுக்க முடியாது. சரிங்களா? உங்களுக்கு இது மாதிரி விதைகள் வேணும்னா நீங்கள் வந்து பைசா கொடுத்து தான் நீங்கள் வாங்கிக்கணும். உங்களுக்கு வந்து ஃபைவ் சீட்ஸ் மட்டும்தான் அவைலபிள். நிறையா வந்து பூக்கள் வெரைட்டி கேட்குறீங்க. பூக்கள் வெரைட்டி வந்து என்கிட்ட இருக்கிறது தான் உங்களுக்கே தெரியும். நிறையா நம்ம வெஜிடபிள் சீட்ஸ் தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா?
அப்புறம் வந்து வின்னர்ஸ் வந்து எப்படி நான் வந்து உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து சீட்ஸ் கலெக்ட் பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. நானும் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி தொடர்ந்து வா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வரவங்க எனக்கு யாருன்னு தெரியும். ஸோ அவங்க சீட்ஸ் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். திடீர்னு ஒரு நாள் பார்த்துட்டு எனக்கு சீட்ஸ் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து என்றைக்கோ பார்த்துட்டு எனக்கு சீட்ஸ் வேணும்னு ரொம்ப கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. ஸோ நீங்களும் தொடர்ந்து இனிமேல் வாட்ச் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கான சீட்ஸையும் நான் தருவேன். சரிங்களா? அப்புறம் வேறு ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணலாம். அதாவது ஜூன் ஒன்றில் வந்து நான் கொஞ்சம் பேருக்கு போஸ்ட் அனுப்பிட்டேன். நிறைய பேர் ரீச் ஆயிடுச்சுன்னு ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மறுபடியும் யார் யாருக்கெல்லாம் ரீச் ஆகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வின்னர்ஸ் வந்து யாருன்னு தெரியும். நீங்கள் வந்து எனக்கு விதைகள் தான் வேணும்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து போஸ்ட்டை கவர் அனுப்புங்க, உங்களுக்கு நான் அட்ரஸ் தரேன். வின்னர்ஸ் மட்டும் இப்போதைக்கு கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுற வாட்ச வாட்ச் சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கும் நான் சீட்ஸ் சீக்கிரமாக தரப்போகிறேன். எல்லா விதைகளையும் நான் கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்காக வச்சிட்ருக்கேன். சரிங்களா? சீக்கிரமாகவே என்ன விதைகள் இன்னும் நம்மக்கிட்ட இருக்குது, ஸோ என்னெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலான்றதை நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி பறிச்ச மல்லி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி.